ஒவ்வொரு விதமான நோய்க்கு ஒவ்வொரு விதமான கீரை வந்து மருந்தாவே பயன்படுதுங்க. இன்னைக்கு ஒரு 10 நோய்களையும் அந்த 10 நோய்களுக்கான 10 வகையான கீரையான மருந்தையும் நம்ம பார்க்க போகிறோங்க. முதலாவது பார்க்கக்கூடிய நோய் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசியின்மை. அகத்திக்கீரையை சமையல் பண்ணி சாப்பிட்டு வரும்போது பசியின்மை பிரச்சனை தீர்ந்து நல்ல பசி எடுத்து சாப்பிட்டு நல்லா உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம். ரெண்டாவது நோய் என்னன்னு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல். முளைக்கீரை இருக்கு இல்லையா, உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் சமையல் பண்ணி சாப்பிட்டு வரும்போது மலச்சிக்கல் பறந்து போயிடும். மூணாவது பார்த்தீங்கன்னா தோல் சம்பந்தமான வியாதிகளுக்கு சாப்பிட வேண்டிய கீரை என்னன்னு பார்த்தீங்கன்னா அரைக்கீரை. நாலாவது பார்த்தீங்கன்னா பிபி, ரத்த அழுத்த நோய். பிபி உள்ளவங்க பருப்பு கீரை இருக்கு இல்லையா, அதை தொடர்ந்து சமையலில் சேர்த்துட்டு வந்தாங்க அப்படின்னா பிபி கண்ட்ரோலாக இருக்கும். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா யூரின் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, சிறுநீர் பிரச்சனைக்கு சிறுகீரை அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறாவதாக பார்த்தீங்கன்னா நம்மள போன் இருக்கு இல்லையா, எலும்பு, இதில் வரக்கூடிய தேய்மானம், இந்த மாதிரி போனில் ஸ்ட்ரென்த்து குறையிற பிரச்சனைக்கு சாப்பிட வேண்டிய கீரை என்னென்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து நிறைய இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஏழாவது பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா. இதுக்கு நம்ம சாப்பிட வேண்டிய கீரை பார்த்தீங்கன்னா தூதுவளை கீரை. தூதுவளை இலை அரைச்சி. எட்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை நோய். பசலைக்கீரை நீங்கள் அப்பப்போ சாப்பிட்டு வந்தீங்கன்னா அனிமியா பிரச்சனை சூப்பராக கண்ட்ரோல் ஆகிடும். ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ், சுகர் இருக்கு இல்லையா, அந்த நோயை குறைக்கிறதுக்கு சாப்பிட வேண்டிய கீரை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்தய கீரை. கடைசியாக பத்தாவதா முட்டி வலி, கால் முட்டியாக இருந்தாலும் சரி தான், கை முட்டியாக இருந்தாலும் சரி தான், அந்த மாதிரி சமயங்களில் முடக்கத்தான் கீரை கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு வரும்போது வலியெல்லாம் பறந்து போயிடும்.